தலைவர் பிரபாகரனுக்கு எப்படி மாத்தையா துரோகம் செய்தாரோ அதை போன்று mallai sathya தனக்கு துரோகம் செய்து விட்டார் என்று கடுமையான விமர்சனத்தை வைத்தார்.
மாத்தியாவை விட பிரபாகரனுக்கு விசுவாசமாக முதல்ல இருந்து யாரா உண்டா? துரோகம் செய்வது சரித்திரத்திலே நிறைய பார்த்திருக்கிறதா?
ஒரே ஒரு செய்தியில் இதுவரை நான் சொல்லாத செய்தி, துரைக்கு அந்த பார்வை இருக்கிற அவர் சொன்னார், ஓ நாயக்கர்கிட்ட சொத்து அப்பவே ஏமாத்தி வாங்கிட்டாங்களா என்ற பார்வை என்னை காயப்படுத்தியிருக்கிறது. பொது சமூகம் எனக்காக பேசியது, ஊடகம் எனக்காக பேசியது, பத்திரிகைகள் எனக்காக பேசியது. தலைவர் vaiko செய்தது தவறு. எந்த அரசியலை அவர் இந்த மண்ணில் நிலைநாட்ட வேண்டும் என்று துடித்து இயக்கம் கண்டாரோ அதே காரணங்களை இப்பொழுது பொருத்தி mallai sathyaவை வெளியேற்றுகிறார் என்ற ஒரு தற்காலிகமாக நீக்கி வைத்திருக்கிறோம் என்று ஒரு போலியான உட்கட்சி ஜனநாயகத்தை தலைவர் vaiko அவர்கள் நடத்தியிருக்கிறார்கள். எவராலும் வீழ்த்த முடியவில்லை என்று ஆடுகின்ற ஆடுகளத்தில் இருந்த என்னை ஒரு பழியை சுமத்தி என்னை அவதூறு பரப்பியவர் தலைவர் vaiko அவர்கள் தான். இரண்டு பேர் பேச வேண்டிய பிரச்சனையை பொதுவெளியில் தலைவர் vaiko அவர்களும் துரையும் பேசிய காரணத்தினால்தான் நான் பொது சமூகத்தில் பேச வேண்டிய சூழல் உருவானது. அரசியல் தெரியாத துரையுடன் எந்த காலத்திலும் இணைந்து பணியாற்ற முடியாத ஒரு சூழல். தலைவர் vaiko அவர்கள் திராவிட ரத்னா விருதுக்குரியவராக நாங்கள் தேர்வு செய்திருக்கிறோம். அந்த விருதை தலைவர் vaiko அவர்கள்
Newsquare Tamil நேயர்களுக்கு வணக்கம். மதிமுகவிலிருந்து மதிமுக துணை பொதுச் செயலாளர் திரு mallai sathya அவர்கள் தற்காலிகமாக நீக்கப்பட்டிருக்கிறார் என்ற அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. அவர் மதிமுக பொதுச் செயலாளர் vaiko அவர்களிடம் நேரடியாகவோ அல்லது கடிதம் மூலமாகவோ விளக்கம் அளிக்க வேண்டும் என குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக பேசுவதற்காக நம்மிடையே mallai sathya அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். வணக்கம் சார். சார், இப்ப vaiko அவர்கள் வந்து உங்ககிட்ட விளக்கம் கேட்டிருக்காரு. நீங்க கட்சிக்கு எதிரான நடவடிக்கைகள்ல ஈடுபடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கட்சியோட ஒழுங்கு நடவடிக்கை குழு வந்து உங்களுக்கு கடிதம் அனுப்பி இருக்கிறதா தகவல் வெளியாகிருக்கு. என்ன நடந்தது சார்?
ஏறக்குறைய 32 ஆண்டு கால என்னுடைய மறுமலர்ச்சி திமுகவினுடைய நெடும்பயணம் ஒரு முடிவுக்கு வருகின்ற ஒரு சூழல் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன் என்று சொல்வதை போன்று இந்த செய்தி என்னை அதிர்ச்சிக்குள்ளாக்கவில்லை. காரணம், 4 ஆண்டுகளாக நான் இதை எதிர்பார்த்தேன். தலைவர் வைகோவுடைய மகன் துரை அவருக்கு துரைக்காக என்னை வெளியேற்றிட வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலை உருவாகி கொண்டிருந்த அந்த காலகட்டத்தை நான் நன்கு அறிந்தவன். எனவே இப்பொழுது தற்காலிகமாக நீக்கி வைத்திருக்கிறோம் என்று ஒரு போலியான உட்கட்சி ஜனநாயகத்தை தலைவர் vaiko அவர்கள் நடத்தியிருக்கிறார்கள். நான் ஏதோ கட்சிக்கு எதிராக களங்கம் விளைவித்தேன் என்ற கடிதம் எனக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது.
முதன் முதலாக Newssquare ஊடகத்தின் மூலமாகத்தான் தலைவர் vaiko அவர்கள் ஜூலை 9ஆம் தேதி என் மீது ஒரு அபாண்டமான ஒரு குற்றச்சாட்டை, பழியை, களங்கத்தை என் மீது சுமத்தினார். தலைவர் பிரபாகரனுக்கு எப்படி மாத்தையா துரோகம் செய்தாரோ அதை போன்று mallai sathya தனக்கு துரோகம் செய்து விட்டார் என்று கடுமையான விமர்சனத்தை வைத்தார். எனவே அவர்தான் கட்சி கட்டுப்பாட்டை மீறி கட்சியினுடைய செயல்பாட்டாளனாக ஏறக்குறைய 32 ஆண்டு கால எவராலும் வீழ்த்த முடியவில்லை என்று ஆடுகின்ற ஆடுகளத்தில் இருந்த என்னை ஒரு பழியை சுமத்தி என்னை அவதூறு பரப்பியவர் தலைவர் vaiko அவர்கள் தான். 10ஆம் தேதி மீண்டும் விமான நிலையத்தில் மீண்டும் கடுமையான விமர்சனங்களை ஒரு சாதி அடையாளத்தோடு அவர் குறிப்பிட்டு பேசியது. அதற்கு முன்பாக அவருடைய மகன் துரை அவர்கள் மீண்டும் என் குறித்து நான் மக்கள் செல்வாக்கு இல்லாதவன், ஒரு சமூக விரோத செயலில் ஈடுபடுவன் என்றெல்லாம் ஒரு கோணத்தில் அவர் ஒரு குற்றச்சாட்டை பதிவு செய்தார். ஆக இங்கே குற்றம் செய்தது அவர்கள்தான், தவறு செய்தது அவர்கள்தான், துவக்கி வைத்தவர்கள் அவர்கள்தான். ஆக நான் அதற்கு பதில்தான் மௌனம் கலைகிறேன் என்று 5 நாட்கள் கழித்து ஜூலை 14ஆம் தேதி என்னுடைய மௌனத்தை கலைந்து நான் என்னுடைய விளக்கத்தை தந்திருக்கிறேன். என்னுடைய விளக்கம் அவர்களை அசக்கி பார்த்திருக்கிறது. என்னுடைய விளக்கம் மட்டுமல்ல, நான் மௌனமாக இருந்த அந்த காலகட்டத்தில் பொது சமூகம் எனக்காக பேசியது, ஊடகம் எனக்காக பேசியது, பத்திரிகைகள் எனக்காக பேசியது. தலைவர் vaiko செய்தது தவறு, எந்த அரசியலை அவர் இந்த மண்ணில் நிலைநாட்ட வேண்டும் என்று துடித்து இயக்கம் கண்டாரோ அதே காரணங்களை இப்பொழுது பொருத்தி mallai sathyaவை வெளியேற்றுகிறார் என்ற ஒரு குற்றச்சாட்டு அவர் மீது எழுந்தது. நான் மௌனம் கலைந்ததற்கு பின்னால் என்னுடைய விளக்கத்தை நான் நாட்டு மக்களிடம் சொல்லியிருக்கிறேன். எனவே இந்த சூழலுக்கு காரணம் நான் அல்ல, தலைவர் vaiko அவர்களும் அவருடைய மகன் துரை அவர்களும் தான்.
உண்ணாவிரதம் இருந்தீங்க, அதுக்கப்புறம் வந்து சில கூட்டங்கள்லாம் நடத்துனீங்க. அந்த கூட்டத்துல எல்லாருமே உங்க பின்னாடி வந்திருந்தாங்க. இப்ப அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன பண்ண போறீங்க? vaiko அவர்கள் வந்து உங்ககிட்ட விளக்கம் கேட்டிருக்காரு. நீங்க நேரடியா போய் விளக்கம் கொடுக்கறதாவும் பேட்டி கொடுத்துருக்கீங்க. நீங்க நேரடியா போக வாய்ப்பு இருக்கா?
நான் தயாராகவே இருக்கிறேன். இந்த நிமிடம் என்னை அழைத்தாலும் தலைவர் vaiko அவர்கள் அவரை சந்திப்பதற்கு நான் ஆவலாக இருப்பவர். ஏனென்று சொன்னால் நான் உயிராக நேசித்த தலைவர் 32 ஆண்டு காலத்தில் ஏறக்குறைய 28 ஆண்டுகள் அவருடன் நெருங்கி பழகுவதற்கான வாய்ப்பாக இருந்தது. மகன் வந்ததற்கு பின்னால் மகன் சொன்னால்தான் என்னை சந்திக்க முடியும் என்ற சூழலெல்லாம் உருவான காரணத்தால் இந்த 4 ஆண்டுகளில் சில இடைவெளி இருந்தது. எனவே இந்த வாய்ப்பை வைத்தாவது தலைவர் vaiko அவர்களை சந்திப்பதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். எனவே தலைவர் vaiko அவர்கள் அவருடைய மகன் முதன்மை செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் துரையிடம் அனுமதி பெற்று தேதியையும் நேரத்தையும் சொன்னால் நான் சந்திப்பதற்கு தயாராக இருக்கேன். என்னுடைய விளக்கத்தை நான் நேரடியாக சொல்ல விரும்புகிறேன். எழுத்து மூலமாக நான் எழுதி தலைவர் வைகோவிடம் தருவதற்கு சித்தமாகவே இருக்கிறேன். எனவே இப்பொழுது தலைவர் vaiko அவர்கள் தான் நேரத்தையும் இடத்தையும் நாளையும் குறிக்க வேண்டும்.
நீங்க இந்த பதவியிலேயே தொடர்ந்து நீடிக்க வாய்ப்பு இருக்கா, இல்ல மதிமுகலே தொடர்ந்து நீடிக்கும் வாய்ப்பு இருக்குங்களா, இல்ல வெளியேறும் வாய்ப்பு?
மறுமலர்ச்சி திமுகவில் இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம். நான் கண்டதும் கொண்டதும் ஒரே தலைவர் vaiko என்பதுதான் இதுவரையில் நான் அறிந்த செய்தியாக இருக்கிறது. அவர்கள் என்னை இப்பொழுது நீக்கி இருக்கிறார். நீக்கிய பின்னால் அதில் நீடிப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதுதான் அதன் மூலமாக அவர்கள் உலகத்துக்கு சொல்லுகின்ற செய்தியாக இருக்கிறது. எனவே அவர்கள் என்னை நீக்கினாலும் தலைவர் vaiko அவர்களை நான் நேசிப்பதில் எந்த தடையும் இருக்காது. நான் அவரை நேசிக்கலாம், அவர் என்னை விலக்கி வைக்கலாம். ஆனால் நான் அவரை நேசிக்கின்ற இடத்தில் தான் இருப்பேன். அவர் என்ன செய்கிறார் என்பது பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். ஒருவேளை உடனடியாக நிரந்தரமாக நீக்கப்படலாம். என்னுடைய விளக்கத்தை அவர் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இந்த விளக்கத்தை அவர்கள் ஏற்கனவே கேட்டிருந்தால் இது போன்ற ஒரு சூழல் உருவாகி இருக்காது. இரண்டு பேர் பேச வேண்டிய பிரச்சனையை பொதுவெளியில் தலைவர் vaiko அவர்களும் துரையும் பேசிய காரணத்தினால்தான் நான் பொது சமூகத்தில் பேச வேண்டிய சூழல் உருவானது. எனவே இந்த சூழலுக்கு காரணம் அவர்தான். என்னை மறுமலர்ச்சி திமுகவில் நீடிப்பதற்கு ஒருபோதும் துரை அனுமதிக்க மாட்டார். அவரை சார்ந்த ஒரு சிலர் நிச்சயம் அனுமதிக்க மாட்டார்கள். ஆனால் பல்லாயிரக்கணக்கான அந்த தொண்டர்கள் விரும்புகிறார்கள், நான் அந்த இயக்கத்தில் பயணிக்க வேண்டும் என்று துடிக்கிறார்கள். ஆனால் அந்த இயக்கம் தொண்டருடைய எதிர்பார்ப்புக்கு நேர்மாறாகத்தான் தன்னுடைய மகனுக்காக இந்த சூழலை முடிவெடுத்திருக்கிறார் என்பது நான் புரிந்து கொள்கிறேன்.
இப்ப இது தற்காலிக நீக்கமாக இருந்தாலும் திரும்ப vaiko அவர்கள் உங்களை சேர்த்துக்க வாய்ப்பு இருக்குங்களா?
நிச்சயமாக வாய்ப்பில்லை. மகனா மல்லை சத்யாவா என்று சொன்னால் மகன்தான் அவருக்கு தேவை என்ற ஒரு சூழல் உருவாக்கி இருப்பதை நம்மால் கண்ணால் முடிகிறது. ஆனால் அவரிடம் என்னால் இணைந்து பணியாற்ற முடியாத ஒரு சூழல், துரையுடன் இணைந்து பணியாற்ற முடியாத சூழல் இருக்கிறது. காரணம், அவருடைய ஜனநாயகப்படுத்தப்படவில்லை, அரசியல் படுத்தப்படவில்லை, அரசியல் தெளிவில்லாமல் இருக்கிறார். ஒரே ஒரு செய்தி இதுவரை நான் சொல்லாத செய்தி, 2023ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 3ஆம் தேதி முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவருடைய பிறந்த நாளுக்கு அவருடைய சிலைக்கு மாலை அணிவிக்க வேண்டும் என்று தலைவர் vaiko அவர்கள் என்னிடம் சொல்லியிருந்தார். அந்த தேதியில் செங்கல்பட்டு மாவட்டம் சூனாம்பேட்டில் ஒரு சுயமரியாதை திருமணத்தை நானே தாலி எடுத்து கொடுக்க வேண்டிய சூழல். காலையில் 10 மணிக்கெல்லாம் வர முடியாது. காரணம் 9 மணி வரை நான் திருமணத்தை நடத்தி நான் பேசிவிட்டு நான் வர வேண்டும். அங்கிருந்து ஏறக்குறைய 2 மணி நேரம் வாகனத்தில் நான் வருவதற்குள்ளாக இங்க துரையும் துரை சார்ந்தவர்களும் மாலை அணிவிக்க வேண்டும் என்று சொன்ன போது நான் சொன்னேன், நீங்க போய் மாலை அணிவிச்சிருங்க, நான் பின்னால் வந்து சேர்றேன் அப்படின்னு சொன்னேன். இருந்தாலும் தலைவர் ஏற்றுக்கொள்ளவில்லை, நீங்கள் வந்தாதான் போகணும்னு சொன்னாரு உத்தரவு. எனவே நாங்கள் காத்திருக்கிறோம் சொல்லிட்டு நான் தாயத்துல போய் அவங்களை அழைச்சிட்டு வந்தேன்.
டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு மாலை அணிவித்து விட்டு அவருடைய வாகனத்தில் நான் இரண்டே முறைதான் ஏறி இருக்கிறேன். ஒரு முறை வீரபாண்டி கட்டபொம்மனுடைய சிலைக்கு மாலை அணிவித்து விட்டு மதுரையில் அண்ணன் பூமிநாதன் அவர்கள் அந்த அவருடைய கார்ல ஏற சொல்லி அவர் நல்லெண்ணத்தின் அடிப்படையில் தான் சொன்னார். ஆனால் ஒரு இறுக்கமான சூழல், ஒரே ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. நான் அறிந்த வரையிலும் அவர் மூச்சு கூட விட்டுருக்க மாட்டாமல் நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த வாகனம் ஒரு உஷ்ணத்தால் அனல் பறந்தது. எதையும் பேசாமல் தான் கார் விட்டார்கள். ஆனால் இங்க வந்து டாக்டர் கலைஞருடைய திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து விட்டு தாயகத்துக்கு போகின்ற போது கட்சியுடைய கொள்கை பரப்பு செயலாளராக இருக்கிற வந்தியத்தேவன், அவர் திராவிட இயக்கத்தில் இருந்தவர், திராவிட கழகத்திலிருந்து இப்ப திராவிட மறுமலர்ச்சி திமுகவில் இருக்கிறார். பெரியார் குறித்து பேச்சு வருகின்ற போது பெரியார் குறித்தும் உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்று வாழ்ந்து மறைந்த தமிழர் தந்தை ஐயா சீப்பா ஆதித்தனாருடைய குறித்தும் பேச்சு வந்த போது ஐயா தமிழர் தந்தை சீப்பா ஆதித்தனார் அவர்களுடைய இடம் இப்பொழுது திராவிட பெரியார் திடலுக்கு முன்பாக இருக்கிறது. அந்த இடம் தந்தை பெரியார் தான் கொடுத்ததாக அண்ணன் வந்தியத்தேவன் அவர் சொன்னார். அந்த வரலாறு பூர்வமாக அறிந்தவர் அவர். அப்பொழுது துரை அதை சிலாகித்து பேசியிருக்கலாம். அவருடைய பண்பு நலன் எப்படி இருக்கிறது, அவருடைய சமூக பார்வை எப்படி இருக்கிறது நான் அதில் தான் புரிந்து கொண்டேன். அவர் சொன்னார், நான் இதுவரையிலும் நான் யாரும் இப்படி பேசி கேட்டதில்லை, ஆனால் துரைக்கு அந்த பார்வை இருக்கிறது. அவர் சொன்னார், ஓ நாயக்கர்கிட்ட சொத்து அப்பவே ஏமாத்தி வாங்கிட்டாங்களா என்ற பார்வை என்னை காயப்படுத்தியிருக்கிறது. ஒரு சமூகம் சார்ந்து பேசுகின்றவரிடம் எப்படி இணைந்து பணியா பெரியாரையே அவர் அந்த சாதிக்குள் அந்த சமூக கட்டமைக்குள்ள கொண்டு வந்து நிறுத்துறார் போது என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. எனவே அவரிடம் இருந்து விலகியே நிற்க வேண்டும் என்று நினைத்தேன். இப்பொழுது அவர்களாகவே இந்த விலகலை உருவாக்கி தந்திருக்கிறார்கள். எங்களுடைய பயணம், நாங்கள் திராவிட இயக்கத்தில் இருந்தவர்கள், திராவிட இயக்கத்தை சார்ந்தவர்கள் என்று சொல்வதில் நாங்கள் பெருமை அடைகிறோம். எனவே திராவிட இயக்கத்தினுடைய பயணங்கள் நிச்சயம் தொடரும்.
அப்படி ஒரு சம்பவத்தை நீங்க கேட்டிருக்கீங்கன்றப்ப அதை வைகோ அவர்களிடம் சொல்லி அப்பவே முறையிட்டு இருக்கலாம் இல்லையா?
இல்ல, நான் வந்தியத்தேவன்கிட்ட சொன்னேன் என்னன்னா, இந்த பார்வை சரியான பார்வை இல்லை, ரொம்ப மோசமான பார்வையா இருக்குது. தமிழர் தந்தை ஐயா சீப்பாதித்தனார் அவர்கள் நாம் தமிழை உருவாக்கி உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்று வாழ்ந்தவர். அவர் ஒரு சமூக நலன் சார்ந்து ஒரு இடத்தை வாங்கியிருக்கிறார் போது அந்த இடத்தை வந்து தந்தை பெரியார் விருப்பப்பட்டு தான் கொடுப்பார், அவர் யாரும் கட்டாயப்படுத்திருக்க முடியாது. அப்ப அந்த வார்த்தை நாயக்கர்கிட்டே அப்ப சொத்து ஏமாத்தி வாங்கிட்டாங்களா என்ற வார்த்தை வந்து கடுமையான வார்த்தையாக இருக்கிறது. எனவே இந்த சமூக பார்வை தான் நான் ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலை நடத்திய போது நான் போயிட்டு வந்த போது அவரை சார்ந்தவர்கள் இவர்கள் சென்று பார்த்தால் நானும் அந்த புகைப்படத்துல ரஞ்சித்து, மாரி செல்வராஜ், திருமுருகன் காந்தி, உதயகுமார் போன்றவர்கள் தான் இருக்கிறோம். அப்ப அவர் சொல்றாரு, இவங்க சென்றால் சமூக நீதி, துரை சென்றால் சாதிய பார்வையானு சிவகாசியில சேர்ந்த ஒரு மாணவர் அணி சேர்ந்தவர். அவர் துரையின் ஆதரவாளர் என்பது அவர் கையில துரை கட்டுற மாதிரி அவர் கையில அந்த சிவப்பு கருப்பை பட்டை கட்டிட்டு இருப்பார். அதற்கப்புறம் இன்னொரு தோழர் வந்து வழக்கறிஞர், அவரு சொன்னாரு, நீங்க 30 32 ஆண்டுகள் 300 ஆண்டுகள் ஆனாலும் நீங்க எங்ககிட்ட அடிமையா இருக்கணும்ன்ற வார்த்தைகள். அப்போ இந்த சமூகம் குறித்த புரிதல் இல்லாவிட எப்படி நம்ம பயணிக்க முடியும்? எனவே காணல் நீரில் பாசனம் செய்ய முடியாது, விவசாயம் செய்ய முடியாது, வானவில்லில் கணை தொடுக்க முடியாது. அரசியல் தெரியாத துரையிடம் எந்த காலத்திலும் இணைந்து பணியாற்ற முடியாத ஒரு சூழல். அரசியல் பண்பு நலன் இல்லாத ஒருவரிடம் மறுமலர்ச்சி திமுக சிக்கிக் கொண்டிருப்பது வேதனை அளிக்கிறது. இதற்காக உழைத்த அந்த தோழருடைய நிலைப்பாடை நினைத்து பார்க்கின்ற போதுதான் உண்மையிலேயே நான் கவலை அடைகின்றேன்.
Mallai Sathya அவர்களுடைய எதிர்காலம் என்னவாக இருக்க போகிறது?
இப்படிதான் வாழணுன்ற ஒரு குறிக்கோளுடன் நம்ம இப்ப திராவிட இயக்கத்தில் பயணிக்கின்ற காரணத்தினால் வருகின்ற செப்டம்பர் 15 கூட நாங்கள் தமிழ்த்தாய் தலைமை பேரறிஞர் அண்ணாவுடைய பிறந்த நாள் விழாவை அண்ணா பிறந்த காஞ்சியில் நடத்துகிறோம். அண்ணாவுடைய பிறந்த நாள், திராவிட இயக்கம் உருவான நாள். அதையும் கடந்து எதிர்கருத்தியல் ஆரிய திராவிடம், அதே போன்று ஹிந்தி சமஸ்கிருதம், இப்படி பல்வேறு தளத்தில் நாம் வேறுபட்டிருக்கின்ற காலகட்டத்தில் திராவிடத்தை முன்னிறுத்துகின்ற விதத்தில் அந்த கருத்தியல் ரீதியாக நாங்கள் திராவிட ரத்னா என்ற விருதை திராவிட இயக்கத்திற்காக தங்களை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டவர்கள் வழங்க இருக்கிறோம். அந்த தேர்வில் தலைவர் vaiko அவர்கள் நிச்சயம் இருக்கிறார். எனவே தலைவர் vaiko அவர்கள் திராவிட ரத்னா விருதுக்குரியவராக நாங்கள் தேர்வு செய்திருக்கிறோம். அந்த விருதை தலைவர் vaiko அவர்கள் காஞ்சியில் நாங்கள் நடத்துகின்ற அந்த அண்ணா பிறந்த நாள் விழாவில் பங்கேற்று அதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை என்னுடைய வேண்டுகோளாக நாங்கள் உங்களுக்கு வைக்கின்றேன். இது எங்களால் முடிந்த பணியை நாங்கள் அவரை செய்யணும். அதற்கு மேலாக அவருக்கு நான் சிந்தித்தவன், ஐநா மன்றத்தில் எனக்கு வேண்டப்பட்ட நண்பர்கள் பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் மூலமாக எப்படி இந்தியாவில் பாரத ரத்னா விருது வழங்கப்படுகிறதோ, எப்படி உலக சமாதானத்துக்காக நோபல் பரிசு வழங்கப்படுகிறதோ, அதை போன்ற விருது ஏதாவது ஒன்று ஐநா மன்றத்தின் மூலமாக ஈழத்தமிழுக்காக போராடி கொண்டிருக்கின்ற தலைவர் vaiko அவர்களுக்கு வழங்கிட வேண்டும் என்ற முயற்சி எடுத்தவன். அது பல காரணங்களுக்காக தள்ளி வைக்கப்படுகிறார் கூட 12 நாடுகள் அதுக்கு பரிந்துரைக்க வேண்டும் என்ற ஒரு சூழல். 12 நாடுகளுடைய அமைப்புகள், நாடுகள் அல்ல, 12 நாடுகள் இருக்கின்ற தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் பரிந்துரை செய்தால் அது போன்ற விருது கிடைக்கும் என்று சொன்னார்கள். நான் அதற்காக முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்ற போது அது திசை மாறி வேறு நிலையில் இப்பொழுது இருக்கிறது. எனவே இப்போ இந்த காலகட்டத்தில் எங்களால் கொடுக்க முடிந்த ஒரு செய்தி திராவிட ரத்னா என்ற விருது. அதற்கு தகுதியானவர் 1964 சென்னை கோகுல அரங்கத்தில் முதன் முதலாக அண்ணாவுக்கு முன்னால் தலைவர் vaiko அவர்கள் மாணவனாக உரையாற்றியவர். எனக்கு அப்பதான் நான் பிறந்து சில மாதங்கள் தான் ஆகியிருக்கும். அந்த காலந்தொட்டு தலைவர் vaiko அவர்கள் திராவிட இயக்கத்தில் பணியாற்றி கொண்டிருக்கிறார். சமரசம் இல்லாமல் போராடி கொண்டு வருகிறார். அவருக்கு அந்த விருதை வழங்குகிறோம் என்ற மகிழ்ச்சி எங்களுக்கு இருக்கிறது. அதை தலைவர் vaiko பெற்றுக்கொள்வார் என்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்கிறது. வர வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம்.
தமிழ்ச்சங்க பணிகள் எல்லாம் நீங்க தொடர்ச்சியா ஈடுபட்டு வரீங்க. ஒருவேளை திமுகல சேர வாய்ப்பு இருக்கு?
இல்ல, திராவிட இயக்கத்தை பொறுத்தவரையிலும் திராவிட முன்னேற்ற கழகம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தலைவர் தளபதி அவர்கள் திராவிட மாடல் பொற்கால ஆட்சியை சிறப்பாக நடத்தி கொண்டு வருகிறார். எங்களால் அந்த கூட்டணியில் எந்த பாதிப்பும் வந்துவிடக்கூடாது என்ற கவலை எங்களுக்கு இருக்கிறது. ஒருவேளை நான் அறிவாலயம் பக்கத்தில் நின்றாலே பார் பார் மல்லை சத்யாவை மாத்தி திமுகவில் இணைக்க முயற்சி செய்கிறார்கள் என்று ஒரு கடுமையான குற்றச்சாட்டை சொல்லி அதையே காரணம் காட்டி அவர்கள் பாஜக கூட்டணிக்கு செல்லக்கூடும். எனவே நாங்கள் அதற்கு வழிவகுக்க மாட்டோம். நாங்கள் ஏற்கனவே இந்த 4 ஆண்டுகளாக மல்லை தமிழ்ச்சங்க பணி, தற்காப்பு கலைப்பணி என்று இடையறாமல் பணியாற்றி கொண்டிருக்கிறேன். செப்டம்பர் மாதம் கூட பிரான்ஸ் நாட்டில் உலகத்தமிழ் ஆராய்ச்சி 12வது உலகத்தமிழ் ஆராய்ச்சி மாநாடு நடைபெறுகிறது. அதில் பங்கேற்க அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று அதே மாதம் மலேசியாவில் ஐயா பாக்கு சண்முகம் தலைமையிலான உலகத்தமிழ் பண்பாட்டு இயக்கத்தின் தலைமையில் சான்றோர் பெருவிழாவை நடத்துகிறார்கள். எனவே அது போன்ற நிகழ்வுகளில் பங்கேற்று தமிழ் தொண்டை உலகம் முழுவதும் கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற ஒரு ஆசை எனக்கு இருக்கிறது. அதையும் செய்திட வேண்டும். இப்பொழுது கூட தற்காப்பு கலையிலிருந்து 3 நாடுகளை சேர்ந்த பெருமக்கள் மாமல்லபுரம் நம்முடைய மாஸ்டர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் அழைத்து வந்தார். அமெரிக்கா, சுவிட்சர்லாந்து, தைவானை சேர்ந்தவர்களுக்கு போதி தர்ம வாழ்நாள் சாதனையால் விருது வழங்கியிருக்கிறோம். எனவே இது போன்ற சமூக பணியின் மூலமாக ஒரு நிறைவு அடைய முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. ஒரு சிறந்த ஓட்டத்தை ஓடினேன் மறுமலர்ச்சி திமுகவில், போராட்டத்தை நடத்தினேன். இப்பொழுது முற்று பெறுகின்றது. எனவே அதை எதிர்கொள்வதற்கு நாங்கள் தயாராகவே இருக்கிறோம்.
நன்றி.
மிக்க மகிழ்ச்சி. நன்றி.